வணக்கம், செல்வகுமார். இன்னைக்கு 2024 ஜூலை 26 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை சுருக்கம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். மேற்கு வங்க கடலோர பகுதிகளில் உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்திருக்கிறது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவக்காற்று மகாராஷ்டிரா மற்றும் கோவா வழியாக அதிகமாகவும், வடக்கு கர்நாடகா வழியாக சற்று குறைவாகவும், கேரளா மற்றும் தெற்கு கர்நாடகா வழியாக அதை விட குறைவாகவும் நுழைந்து கொண்டிருக்கிறது. தெற்கு கேரளா மற்றும் கர்நாடகா வழியாக குறைவாக நுழையக்கூடிய அந்த தென்மேற்கு பருவக்காற்று சாரல் மழை பொழிவை நீலகிரி மற்றும் வால்பாறை பகுதிகளுக்கும் பாலக்காட்டு கணவாய் பகுதிகளுக்கும் கொடுக்கிறது. பெரும்பாலும் வெப்பம் வந்ததும் வெயில் வந்ததும் வெப்பத்தை சாதகமாக்கி இருக்கக்கூடிய நீராவி மழை மேகங்களாக மாறி மதிய மாலையில மேற்கு தொடர்ச்சி தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். குறிப்பாக மாலை வந்துவிட்டால் நீலகிரியில காற்றுடன் மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்கள்ல கொடுக்கும். நேற்றைக்கு போலவே இன்றைக்கும் இன்றைக்கு போலவே வரக்கூடிய நாட்கள்லையும் இருக்கும். அதே போல நீலகிரி மாவட்டம் போலவே வால்பாறையிலையும் பொள்ளாச்சி உள்ளிட்ட பாலக்காட்டு கணவாயிலையும் மதிய மாலையில சாரல் மழைப்பொழிவு திடீரென்று ஒரு அரை மணி நேரம் பெய்தாலும் ஒரு நல்ல ஒரு கனமழை பொழிவாக 2-3 சென்டிமீட்டர் வரைக்கும் கொடுத்து விட்டு ஓயும். இப்படித்தான் கன்னியாகுமரியிலிருந்து நீலகிரி வரைக்கும் மழைப்பொழிவு சாரல் மழைப்பொழிவாக தேனி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் மதிய மாலையில கொடுக்கும். இந்த மதிய மாலையில் கொடுக்கக்கூடிய அந்த சாரல் மழை அதிலிருந்து, அதாவது தென்மேற்கு பருவக்காற்றில் இருக்கக்கூடிய குறைந்த நீராவி, அதிகமான நீராவி இருந்தால் தமிழ்நாட்டையே மேகமூட்டமாக்கிவிடும். குறைவான நீராவி இருக்கிற காரணத்தினால அந்த நீராவியும் வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து வலுவான ஒரு அதாவது வெப்பசலன மாலை இரவு மழைப்பொழிவை தமிழ்நாட்டின் வடகடலோர பகுதிகளில் மாலை இரவிலே தினசரி கொடுக்கும். படிப்படியாக அது வட உள் மாவட்டங்களுக்கும் கிருஷ்ணகிரி, தருமபுரி தொடங்கி சென்னை வரைக்கும் உள்ள உள் மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே கொடுக்கும். நனைக்கும் மழை தூறல் மழையாகத்தான் இருக்கும். பெரிய அளவிலே மழை இருக்காது. ஆனால் வட உள் மாவட்டங்கள் வடகடலோரத்திற்கு சற்று கூடுதல் மழை தருகிறது. அதிகபட்சமாக மிதமானது முதல் சற்று கனமழை வடகடலோர பகுதிகளுக்கும் வட உள் மாவட்ட பகுதிகளில் ஒரு சில இடங்கள்லையும் கொடுக்கும். அது மதுரை மற்றும் சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகளுக்கும் கொடுக்கலாம். ஆனால் 28, 29, 30, 31ஆம் தேதியில சற்று கூடுதல் பரப்பில கூடுதல் மழைப்பொழிவு தெரிகிறது. அதுவும் தென்மேற்கு பருவமழையில் இருக்கக்கூடிய ஈரப்பதம், தென்மேற்கு பருவக்காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து வளைந்து நெளிந்து இருக்கக்கூடிய கிழக்கு கடலோரத்தில் நுழையக்கூடிய தெற்கு தென்கிழக்கு காற்று குளிர்வித்து மாலை இரவிலே மழைப்பொழிவை ஏற்படுத்துகிறது. ஆகவே இந்த மழைப்பொழிவு மாத இறுதி நாட்களிலே 28 ஜூலை 29, 30, 31 கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். அது ஆகஸ்ட் 1, 2 தேதிகளிலையும் அதே போல் மாலை இரவிலே நனைக்கும் மழை லேசான மழைப்பொழிவை ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும். தென்மேற்கு பருவமழை காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில், குறிப்பாக கேரளாவின் வயநாடு பகுதிகளில், கர்நாடகாவின் குடகு பகுதிகளில் குறைவாக இருந்தாலும் அது வடக்கு கர்நாடகாவிலே கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவை கொடுத்து ஹேமாவதி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு கொஞ்சம் குறைவான மழைப்பொழிவை கொடுத்தாலும் ஹேமாவதிக்கு நீர்வரத்தை கூட்டி இருக்கிறது. இந்த ஹேமாவதி நீர் KRSக்கு வந்து KRS தண்ணீர் 1 லட்சம் அளவிற்கு வந்து கொண்டிருக்கிறது. KRS அணைக்குள் வரக்கூடிய 1 லட்சம் கனஅடியும் கபினியில குறைவான மழைப்பொழிவு, அதாவது வயநாட்டில் குறைவான மழைப்பொழிவு பொழிந்து அங்கிருந்து ஒரு 15,000 கனஅடி 16,900 கனஅடியும் திறக்கப்படுகிற காரணத்தினால இரண்டும் சேர்த்து 1,16,900 கனஅடி KRS அணை மற்றும் கபினி அணையிலிருந்து காவிரியில மேட்டூர் நோக்கி திறந்து விடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே வந்திருக்கக்கூடிய தண்ணீர் 53 TMC ஆக இருப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இன்னும் 93 TMCக்கு 40 TMC தான் தேவை. நேற்று வந்து கொண்டிருக்கிறது இதை சேர்த்தாலே 57 ஆகிவிடும். ஆகவே வரக்கூடிய தண்ணீர் பார்த்தீங்கன்னா 10 TMC. இப்படி 2 நாள் வந்தாலே 20 TMC 25 TMC என்ற அளவிலே கிடைத்துவிடும் என்பதனால 40 TMC கிடைத்தால் முழு கொள்ளளவை எட்டும் என்கின்ற நிலையில வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக ஒரு 25 TMC 2-3 நாளிலே கிடைத்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு பிறகு 20 TMC வரக்கூடிய ஆடிப்பெருக்குக்குள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக ஆகஸ்ட் 3 ஆடிப்பெருக்குக்குள் மேட்டூர் அணை நிரம்புவதற்கு சாதக சூழல் தெரிகிறது. தாமதம் ஏற்படும் பட்சத்தில் ஆகஸ்ட் முதல் வாரத்திலேயே மேட்டூர் நிரம்பிவிடும். அதற்கு அடுத்து ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னவென்றால், கர்நாடகா மற்றும் கேரளாவிலே வரக்கூடிய ஆகஸ்ட் இரண்டாவது வாரத்திலிருந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய சாதக அமைப்பாக ஆந்திர கரையோரத்தில் ஆகஸ்ட் இரண்டாவது வாரத்தில் காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதி உருவாக வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஆக வடக்கு ஆந்திர பிரதேச பகுதியில் உருவாகக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதி தென்மேற்கு பருவமழையை ஆகஸ்ட் இரண்டாவது வாரத்திலிருந்து தீவிரப்படுத்தும். அந்த தீவிர மழை பவானிசாகர் அணையை ஆகஸ்ட் 15க்குள் நிரப்பும். மேட்டூர் அணையை ஆடி பெருக்குக்கு முன்பே நிரப்ப வாய்ப்பு இருக்க பட்சத்தில் ஆகஸ்ட் முதல் வாரத்தில் மேட்டூர் நிரம்புவது உறுதியாக தெரிகிறது. அதற்கு பிறகு வரக்கூடிய இரண்டாவது மூன்றாவது வார மழைப்பொழிவு உபரி நீராகத்தான் அது கொள்ளிடத்தில் திறக்கும் வகையில் மழைப்பொழிவு அமையும். கண்டிப்பாக பவானிசாகரை நிரப்பும் மழை ஆகஸ்ட் இரண்டாவது வாரத்திலும், ஆகஸ்ட் இரண்டாவது மூன்றாவது வாரத்தில் உபரி நீர் திறக்கும் மழையில நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது என்பதையும், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் கேரளா கர்நாடகாவிற்கும் ஆகஸ்ட் இரண்டாவது மூன்றாவது வாரத்தில் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது என்பதையும், தமிழ்நாட்டிற்கு அதோடு இணைந்த வெப்ப சலனத்துடன், அதை மன்னிக்கவும், காற்று சுழற்சி மற்றும் தென்மேற்கு பருவமழை இணைந்த மழைப்பொழிவு ஆகஸ்ட் இரண்டாவது வாரத்தில் இருக்கும் என்பதையும், அதுவும் ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் நல்ல ஒரு மழைப்பொழிவை, குறிப்பாக வடகடலோர மாவட்டங்களில் ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க எடுப்பதற்கான சாதகம் ஆந்திர கரையோரம் உருவாகக்கூடிய அந்த அமைப்பு ஏற்படுத்தும் என்று தெரிகிறது. ஆக இவையெல்லாம் பார்க்கும் பொழுது தென்மேற்கு பருவமழை அணைகளை நிரப்பிவிட்டு பிறகு கூடுதல் மழைப்பொழிவையும் ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் 15 வரைக்கும் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல வடகிழக்கு பருவமழையும் இந்த ஆண்டு மிகச்சிறப்பாக அமையும் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இந்த ஆண்டு லானினா ஆண்டும் நெகட்டிவ் ஐஓடி ஆண்டுமாகும். அதாவது நெகட்டிவ் ஐஓடி என்பது அந்தமான் தெற்கு பகுதி மற்றும் சுமத்ரா கடல் பகுதி வெப்பம் உயர்வதுதான் நெகட்டிவ் ஐஓடி. அதே போல லானினா என்பது பசிபிக் பெருங்கடலோட ஆசிய பக்கம் வெப்பம் உயர்வதும் தென்சீன கடற்பகுதி வெப்பம் உயர்வதும் தான் ஆகும். அதே போல தாய்லாந்து வளைகுடா முதல் பசிபிக் பெருங்கடல் வரை இருக்கக்கூடிய கடற்பகுதி வெப்பம் உயரும். அந்தமான் தெற்கு மற்றும் சுமத்ரா தீவு கடற்பகுதி வெப்பம் உயரும். வங்கக்கடல் பகுதி அரபிக்கடல் பகுதியோட வெப்பம் உயர்ந்திருக்கும் என்பதனால கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை காலம் ஒரு வலுவான ஒரு மழைப்பொழிவை வரக்கூடிய காலமாக இருக்கும். 2024 வடகிழக்கு பருவமழை கண்டிப்பாக கடலோர மாவட்டங்களுக்கு ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை தந்து டிசம்பர் இறுதி மற்றும் ஜனவரி முதல் வாரம் வரைக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். கடலோர மாவட்டங்கள் கண்டிப்பாக பிளஸ் மழைப்பொழிவையும், உள் மாவட்டங்கள் அதாவது கடலோர மாவட்டங்கள் பிளஸ் பிளஸ் மழைப்பொழிவையும் உள் மாவட்டங்கள் பிளஸ் மழைப்பொழிவையும் பெறும். அதாவது சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு பெறும் என்பதில் மாற்றம் இல்லை. ஆகவே தென்மேற்கு பருவமழை காலத்தில் தூத்துக்குடி மாவட்டம் மட்டும்தான் சராசரியில் மிக குறைவான மழை இருக்கும். அதாவது மிக குறைவான மழையாக இருந்தாலும் அதுவும் ஒரு 2, 3, 3, 4 சென்டிமீட்டர் தான் தென்மேற்கு பருவமழை காலத்தில் தூத்துக்குடி மாவட்டம் பெற்றாலும் அந்த மழைப்பொழிவும் வரக்கூடிய ஆகஸ்ட் செப்டம்பரில் அதற்கும் கிடைத்துவிடும் என்பதை நம்பிக்கையுடன் இருக்கலாம். ஆகவே வரக்கூடிய ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் மாதம் தென்மேற்கு பருவமழை சிறந்த மழைப்பொழிவை கொடுக்கும் மாதமாகவும், நவம்பர், டிசம்பர் மாதங்கள் வடகிழக்கு பருவமழை சிறந்த மழைப்பொழிவு கொடுக்கும் மாதமாகவும் இருக்கும் என்பதனால அணைகள் நிரம்பிவிட்டது, இனிமேல் பாசன பகுதிகளுக்கு தண்ணீர் கிடைக்கப்பெறும் என்பதையும் நம்பிக்கை கொண்டு வானிலை மாறுதல் மற்றும் துல்லியம் அறிந்து அப்டேட்ஸ் அறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.